முருகா சரணம். வட்ட முழுமதி வதனம் கொண்ட வண்ணமயில் வாகனனே சரணம். வட்ட முழுமதி வதனம் கொண்ட வண்ணமயில் வாகனனே சரணம். கொட்டு மேல தாளம் முழங்கும், கொட்டும் மேல தாளம் முழங்கும், உன் கோவிலில் பூந்தோரணங்கள் தொங்கும், உன் கோவில் பூந்தோரணங்கள் தொங்கும். வட்ட முழுமதி வதனம் கொண்ட வண்ணமயில் வாகனா சரணம். கொட்டும் மேல தாளம் முழங்கும், உன் கோவில் பூந்தோரணங்கள் தொங்கும். வட்ட முழுமதி வதனம் கொண்ட வண்ணமயில் வாகனனே சரணம். கட்டழகா கதிர்வேலா, உனக்கு காவடி எடுத்தோம் குணசீலா. கட்டழகா கதிர்வேலா, உனக்கு காவடி எடுத்தோம் குணசீலா. எட்டு திக்கும் திகழ் தயாலா, எட்டு திக்கும் திகழ் தயாலா, எழில் வள்ளி தெய்வானை மணாலா, எழில் வள்ளி தெய்வானை மணாலா. கட்டழகா கதிர்வேலா, உனக்கு காவடி எடுத்தோம் குணசீலா. எட்டு திக்கும் தீகள் தயாளா, எழில் வள்ளி தெய்வானை மணாலா, எழில் வள்ளி தெய்வானை மணாலா. வட்ட முழுமதி வதனம் கொண்ட வண்ணமயில் வாகனனே சரணம். வட்ட முழுமதி வதனம் கொண்ட வண்ணமயில் வாகனனே சரணம். கொட்டும் மேல தாளம் முழங்கும், கொட்டு மேல தாளம் முழங்கும், உன் கோவிலில் பூந்தோரணங்கள் தொங்கும், உன் கோவிலில் பூந்தோரணங்கள் தொங்கும். வட்ட முழுமதி வதனம் கொண்ட வண்ணமயில் வாகனனே சரணம். பொட்டும் பூவும் தரும் தூயா, உன்னை போற்றித் தொழுதோம் சகாயா. பொட்டும் பூவும் தரும் தூயா, உன்னை போற்றித் தொழுதோம் சகாயா. பட்டணிந்த கார்த்திகேயா, பட்டணிந்த கார்த்திகேயா, எம்மை பாதுகாக்கும் செங்கல் வராயா, எம்மை பாதுகாக்கும் செங்கல் வராயா. பொட்டும் பூவும் தரும் தூயா, உனை போற்றி தொழுதோம் சகாயா. பட்டணிந்த கார்த்திகேயா, எம்மை பாதுகாக்கும் செங்கல் வராயா, எம்மை பாதுகாக்கும் செங்கல் வராயா. வட்ட முழுமதி வதனம் கொண்ட வண்ணமயில் வாகனனே சரணம். கொட்டு மேல தாளம் முழங்கும், உன் கோவிலில் பூந்தோரணங்கள் தொங்கும், உன் கோவிலில் பூந்தோரணங்கள் தொங்கும். வெட்டி வீழ்த்துவை வஞ்சரையே, நீ வேற்றுமைக்கு போடுவாய் திரையே. வெட்டி வீழ்த்துவை வஞ்சரையே, நீ வேற்றுமைக்கு போடுவாய் திரையே. முட்டாளை திருத்தும் உன்மறையே, முட்டாளை திருத்தும் உன்மறையே. முருகா உன்னால் தீரும் கூரையே, முருகா உன்னால் தீரும் கூரையே. வட்ட முழு மதிவதனம் கொண்ட வண்ணமயில் வாகனனே சரணம். கொட்டும் மேல தாளம் முழங்கும், உன் கோவில் பூந்தோரணங்கள் தொங்கும், உன் கோவிலில் பூந்தோரணங்கள் தொங்கும்.